கோட்டையில் கொடியேற்ற வேண்டும், அண்ணாமலை வைத்த இரண்டு அதிரடி கோரிக்கை. கிரீன் சிக்னல் போட்டு உரக்க சொன்ன amithsha. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டில் அதிமுக திமுக கட்சிகளுக்கு இணையாக பாஜகவையும் ஒரு முக்கிய கட்சியாக வளர்க்க வேண்டும் என்று கடுமையாக பாடுபட்டார். அவரது அந்த உழைப்பினால் தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக 18% மேல் ஓட்டுகளை பெற்றது. பாஜக மட்டும் 11.5% ஓட்டுகளை பெற்றது. அதோடு 5 MP தொகுதிகளில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்தது. இதுதான் டெல்லி மேலிடத்துக்கு தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பதை உணர்த்தியது. அந்த அளவுக்கு அண்ணாமலை கடந்த 4 ஆண்டுகளாக அடித்து ஆடினார். அவர் செய்த அரசியல்தான் நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி என்று பாஜகவை விமர்சித்தவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக இன்றைக்கு மூன்றாவது முக்கிய கட்சியாக வளர்ந்து நிற்கிறது. இந்த நேரத்தில் தான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்று அண்ணாமலை கூறி வந்த நிலையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளார் amithsha. அதனால் இந்த விவகாரத்தில் அண்ணாமலைக்கு உடன்பாடு இருக்காது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் அவரது மனநிலையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையிடத்தில் பாஜக மையக்குழு கூட்டத்தின் போது ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் amithsha. அது என்னவென்றால், அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது குறித்து உங்களோட கருத்து என்னவாக இருக்கிறது என்று கேட்டுள்ளார். அதற்கு அண்ணாமலை, இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நான் பாஜகவில் ஒரு தொண்டர்தான். அந்த மனநிலையில் நான் கூறும்போது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்ததில் எனக்கு உடன்பாடில்லை. காரணம், தமிழ்நாட்டில் உள்ள திமுக அதிமுக இரண்டுமே ஊழல் கட்சிகள் என்றாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் கூட்டணி வைத்திருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் 10 கட்சிகள் வரை இணைந்து வெற்றி பெற்று அதிமுகவை மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே தாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்கிற எண்ணத்துடன் தான் இருப்பார்கள். அதனால் எப்படி மத்தியில் பிரதமர் மோடி கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறாரோ, அதே போன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் போது கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும். எடப்பாடி வேண்டுமானால் முதலமைச்சராக இருந்துவிட்டு போகட்டும், மற்ற கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவிகள் கொடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆர்வம் அதிகரிக்கும். கடுமையாக தேர்தல் பணியாற்றுவார்கள். ஆனால் நாங்கள் என்னதான் உழைத்தாலும் அதிமுகவினர் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு உழைக்க தோன்றாது. இப்படி நான் மட்டுமின்றி பாஜகவில் உள்ள பெருவாரியான தொண்டர்களின் எண்ணமும் இதுவாகத்தான் இருக்கும் என்று கூறியிருக்கிறார் அண்ணாமலை.
இப்படி அவர் கூறியதை அடுத்து ஏற்கனவே அதிமுகவினர் டெல்லிக்கு வந்தபோதே கூட்டணி ஆட்சி என்பதை நான் கூறிவிட்டேன். பாஜக பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சிதான் அமைந்திருக்கிறது. அதனால் இது குறித்து நான் சொன்னபோது அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள் என்று கூறிய amithsha, அந்த கருத்தை இன்றைக்கு மீண்டும் நான் பதிவு செய்கிறேன் என்று கூறியுள்ளார். அப்படித்தான் சொன்னது போலவே பாஜக கூட்டத்தில் 2026இல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்று உரக்க சொன்னார். அந்த வகையில் தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி உருவாகப் போகிறது. ஆனால் இப்படி amithsha ஒரு கருத்து சொன்னதை அடுத்து திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளன. தாங்கள் இதே கருத்தை mk.stalin முன்வைத்தோம், ஆனால் அவர் இப்போது வரை அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடி தனது கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வராததால் பாஜகவின் கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். இருப்பினும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இதை வேறு மாதிரி திரித்து வெளியிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என திட்டம் தீட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் thirumavalavan ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படி எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டால் அவர் பாஜகவுக்கு அடிபணிந்து விட்டார் என்றுதான் அர்த்தம். அதோடு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டாலும் அதிமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதோடு இவர்களை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி என்று சொன்னால்தான் பல கட்சிகளும் வந்து இணைவார்கள் என்று இப்படி கூறுகிறார்கள். இப்படி சொல்லி வெற்றி பெற்றுவிட்டு கடைசியில் அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைப்பார்கள். அதனால்தான் கூட்டணி ஆட்சி என்று amithsha அழுத்தமாக பதிவு செய்த போதும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கிறார். முக்கியமாக பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்றால் உடனே சேர்ந்து கொள்வார்கள். அதனால் அவர்களை கருத்தில் கொண்டுதான் இந்த விஷயத்தை amithsha சொன்ன போதும் அதற்கு எதிர்கருத்து சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசித்து வருகிறார் என்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வேறு கட்சிகள் வந்துவிடக் கூடாது என்கிற கோணத்தில் ஒரு புதிய சர்ச்சை செய்தியை கொளுத்தி போட்டிருக்கிறார் thirumavalavan. அது மட்டுமின்றி தங்களுடன் நட்பாக இருக்கும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களை இந்த விஷயத்தில் திமுகவினர் தூண்டிவிட்டு வருகிறார்கள். அதாவது கூட்டணி கட்சி என்று எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் அதற்கு ஒத்துக்கொள்ளாதீர்கள், பாஜக விட்டு வெளியேறி தனி கூட்டணி அமைக்க வேண்டும், எடப்பாடியை வெளியில் இழுத்து வாருங்கள், பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி டம்மி ஆகிவிடுவார், அதிமுகவே முழுமையாக பாஜக பக்கம் போய்விடும் என்று அதிமுக புள்ளிகளை வைத்து எடப்பாடிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறார்கள் திமுகவினர். இதன் காரணமாகவே தற்போது அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதில் சிலர் எடப்பாடியை தொடர்பு கொண்டு அதிமுக கூட்டணிக்கு எத்தனை கட்சிகள் வந்தாலும் வரட்டும், பாஜகவும் வரட்டும், ஆனால் வெற்றி பெற்றால் நாம் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், அவர்களுக்கு பங்கு கொடுக்க கூடாது என்று கூறி வருகிறார்களாம். இப்படி அதிமுக தனித்து போட்டியிட்டால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாத நிலையில் இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தை தாங்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று அதிமுகவினர் எடப்பாடி இடத்தில் கூறி வருவது இலை கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்த செய்தி. அமித்ஷாவிடம் IAS அதிகாரிகள் கொடுத்த ஷாக் ரிப்போர்ட். டெல்லியிடம் வசமாக சிக்கிய திமுகவின் குடும்பம். விவகாரம் கைமீறி விட்டதால் மோடியிடம் சரண்டராக போகும் கோபாலபுரத்து புள்ளிகள். மத்திய அமைச்சர் amithsha பேசியதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை, சிரித்துக் கொண்டோம் என்று திமுகவின் ஆ ராசா கிண்டலாக கூறியுள்ளார். ஆனால் இது எல்லாமே வெடிப்பேச்சுதான். உள்ளுக்குள் ஒட்டுமொத்த திமுகவும் பெரும் கலவரத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக புதிய மதுபான கொள்கை விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால், துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றதோடு அதையடுத்து டெல்லியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார்கள். அதேபோல் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதாவும் இதே புதிய மதுபான கொள்ளை வழக்கில் சிக்கினார். அதன் பிறகு தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சியும் தோல்வியடைந்தது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் உள்ள திமுகவும் மதுபான ஊழலில் சிக்கி இருக்கிறது. குறிப்பாக amithsha தமிழகம் வந்தபோது சில முக்கிய IAS அதிகாரிகள் அவரை ரகசியமாக சந்தித்து டாஸ்மாக்கில் சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய ஊழல் குறித்த ரிப்போர்ட்டை கொடுத்துள்ளார்கள். அந்த ரிப்போர்ட்டை வாங்கிய பிறகுதான் டாஸ்மாக்கில் 35,000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அதிரடியாக கூறினார் amithsha. இந்த ரிப்போர்ட் தற்போது டெல்லி பறந்துவிட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கப் போகிறார்கள். இதன் காரணமாகவே ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கியிருக்கும் திமுகவினர் இன்னொரு பக்கம் கோபாலபுரம் குடும்பத்தை காப்பாற்ற டெல்லி புறப்படுவதற்கும் தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக amithsha மிகவும் ஆவேசமாக இருப்பதால் பிரதமர் மோடியை சந்தித்து சரண்டர் ஆகிவிட்டால் இந்த டாஸ்மாக் ஊழலிலிருந்து தப்பிவிடலாம் என்று mk.stalin கணக்கு போடுகிறாராம். அதனால் இன்னும் சில நாட்களில் கோபாலபுரத்து டீம் ஒன்று டெல்லி சென்று மோடியை சந்திக்க திட்டமிட்டு வருவதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
ஹிந்தி எழுத்துக்களை அழித்த 7 திமுக நிர்வாகிகளுக்கு நீதிமன்றம் கொடுத்த தண்டனை. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை கருணாநிதி காலத்திலிருந்தே ஹிந்திக்கு எதிரான அரசியல் என்பதை தொடர்ந்து வருகிறார்கள். என்றாலும் இவர்கள் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி பாடம் உள்ளது. திமுகவின் முக்கிய புள்ளிகள் தங்களது வாரிசுகளை ஹிந்தி படிக்க வைக்கிறார்கள். ஆனாலும் மற்ற சாதாரண மக்களை ஹிந்தி படிக்கவிடக் கூடாது என்பதில் திமுக தீவிரமாக இருக்கிறது. இந்த நிலையில் மும்மொழி கல்விக் கொள்கை மூலமாக இந்தியை திணிக்கிறார்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டில் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பல ஊர்களில் உள்ள ரயில் நிலைய பெயர் பலகைகளில் இடம்பெற்ற ஹிந்தி எழுத்துக்களை அழித்து வந்தார்கள். இதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்களை அழித்த வழக்கில் திமுகவை சேர்ந்த 7 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டதை அடுத்து அவர்களுக்கு தலா 2000 ரூபாய் அபராதமும் 1 மாதம் சிறை தண்டனையும் விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இப்படி ஒரு தீர்ப்பு வெளியானதை அடுத்து திமுகவினர் கடும் கொந்தளிப்படைந்திருக்கிறார்கள். திமுக ஆட்சியிலேயே திமுக நிர்வாகிகளை சிறையில் அடைப்பதா? முதலமைச்சர் mk.stalin இதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று கட்சி தலைமைக்கு எதிராக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.
ஆனால் இது குறித்த செய்திகள் சோசியல் மீடியாவில் வெளியானதை அடுத்து இவர்களுக்கு இந்த தண்டனை எல்லாம் போதாது, இவர்களின் காலில் சுட்டு வீழ்த்தி இருக்க வேண்டும், அப்போதுதான் இந்த திமுகவினர் தங்களை மொழிப்போர் தியாகிகள் போன்று காட்டிக்கொண்டு தெரிய மாட்டார்கள் என்று பலரும் திமுகவின் இந்த ஹிந்தி எதிர்ப்பு அரசியலுக்கு எதிராக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.